கொஞ்சம் கூட ஒரு போன் பண்ணி கேட்காமல் சில பேர் அப்படித்தான் நடந்தார்கள். ஒரு சிலர் ரெண்டே ரெண்டு நபர்கள் மட்டும், சேனல்காரங்க மட்டும் என்கிட்ட போன் பண்ணி என்கிட்ட நடந்தது என்னய்யா சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டார்கள். நாங்கள் உண்மையை சொல்லுகிறோம். எனவே அவர் கொடுத்ததை காட்டிலும் பல மடங்கு 1 கோடி ரூபாய்க்கு மேல என்னிடம் அவர் பணத்தை வாங்கி கொண்டார், சுரண்டி கொண்டார், மிரட்டினார். அவரை குறித்த நிறைய சொல்லலாம். உத்தரப்பிரதேசத்துல நான் ஆள் அனுப்பி கள்ள துப்பாக்கியை நான் வாங்கியிருக்கிறேன் என்று சொல்லி அந்த படத்தை வாட்ஸ்அப்ல என்னிடம் காண்பித்தார். ஜல்லிக்கட்டு கவர்மெண்டே மெரினா பீச்சில் கூடக்கூடாது என்று சொல்லி தடை பண்ணினது. எல்லாருடைய செல்போன் டவரையும் ஹேக் பண்ணி கவர்மெண்டே முடக்கியது. ஆனால் இவர் என்னிடம் சொன்னார், அந்த ஜல்லிக்கட்டு கவர்மெண்ட் போட்ட அந்த இதையே நாங்கள் தான் உடைத்தோம் என்று சொன்னார். அப்படிப்பட்ட பயங்கரமான கிரிமினல். பந்தல்குடி டிஎஸ்பி ஒருவரிடம் 25 லட்சம் ரூபாய் வாங்குவதற்கு ஓட்டப்பிடாரம் எஸ்ஐ போல் பக்கத்தில் வாக்கி டாக்கி உடைய ரிங்டோன் இன்னொரு போன்ல வைத்துக் கொண்டு ஒரு போன்ல அவரிடம் பேசி ஆமேன் பணத்தை வாங்கினார். இப்படிப்பட்ட பொல்லாத இருதயம் உள்ள மனிதன் தான் இந்த ஆறுமுக கிருஷ்ணன். எனவே இதை அரசாங்கம் கவனிக்க வேண்டும், இதை முதலமைச்சர் கவனிக்க வேண்டும், துணை முதலமைச்சர் கவனிக்க வேண்டும், தூத்துக்குடி மாவட்டத்துடைய எம்பி கனிமொழி அம்மா கவனிக்க வேண்டும். எல்லாரும் தயவு செய்து எல்லா மினிஸ்டர்ஸும் கவனிக்க வேண்டும். இப்படிப்பட்ட நபர் மேல் தயவு செய்து கலெக்டர் சார், எஸ்பி சார், தயவு செய்து கடுமையான கிரிமினல் ஆக்ட் எடுத்து நீங்கள் உடனே அவருக்கு தக்க பாடத்தை புகட்ட வேண்டும் என்று நான் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இவர் என்னுடைய சர்ச்சைக்கு பின்பக்கத்தில் 15 சென்ட் இடம், 3 பிளாட், 15 சென்ட் இடம், ஒரு பிளாட் 5 சென்ட். அவருடைய 3 பேர் பணம் கொடுத்தவர்கள், இவரோடு சேர்த்து 3 பேர் வந்து ஒரு நபருக்கு இந்த 15 சென்டையும் எழுதி கொடுத்து விடுங்கள், நாங்கள் பிரித்து விடுகிறோம், பிரித்துக் கொள்கிறோம் என்று சொல்லி 15 சென்ட் 50 லட்சம் மதிப்புள்ள சொத்துக்களை வாங்கினார்கள். புதியம்புத்தூர்ல ஒரு சென்டுடைய விலை 5 லட்சம் ரூபாய், 5 சென்டுடைய 5 சென்ட் 25 லட்சம் ரூபாய் பணம் மதிப்புள்ள சொத்தை நாங்கள் எழுதி கொடுத்தோம். ஏராளமான இழப்புகள். ஒரு புத்தம் புதிய காரை என்னிடமிருந்து வாங்கி கொண்டு போய், நிசான் மேக்னட் என்கிற ஒரு காரை வாங்கி கொண்டு போய் கடைசி வரைக்கும் என்னிடம் தரவில்லை, தூள் தூளாக நொறுக்கினார். அதனுடைய போட்டோஸ் எல்லாம் என்னிடம் இருக்கிறது. சும்மா ஒரு 2800 கிலோமீட்டர் மட்டும் ஓடின ஒரு கார்.
நிசான் மேக்னட் சில்வர் கலர், இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் ஏமாந்து போய்விட்டோம். இனியும் ஏமாறுவதற்கு ஆயத்தம் இல்லை. இனி சட்ட ரீதியாக நாங்கள் யுத்தம் பண்ண ஆயத்தமாகி விட்டோம். டிவி சேனல்களை நாங்களும் சந்திப்போம், உண்மையை சொல்லுவோம். மீடியா நண்பர்கள், மீடியாவுடைய ஓனர்கள் தயவு செய்து உண்மையின் பக்கம், நீதியின் பக்கம் நிலை நிற்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். இன்னொரு இது தொடரும், இன்னும் தொடரும், இன்னும் தொடரும். அவர் எனக்கு அனுப்பின வாட்ஸ்அப்ல நிறைய தகவல்களை நான் இப்பொழுது தான் பார்த்து வைத்திருக்கிறேன். அவர் எனக்கு அனுப்பினது. அடுத்த முறை, அடுத்த சந்திப்பில் உங்களை இன்னும் உண்மையை காமித்து மிரள வைக்கிறேன். அது வரைக்கும் நம் அனைவரோடு கூட.